பாமகவின் வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையை அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் இன்று வெளியிட்டார். அதில் வேளாண் துறைக்கு நிதிநிலை அறிக்கை மதிப்பில் 25 விழுக்காடு வேளாண் துறைக்கு ஒதுக்க வேண்டும், அனைத்து விளை பொருட்களையும் அரசே கொள்முதல் செய்வதை கட்டாயமாக்க சட்டம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன.
பாமகவின் வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையில் மொத்தம் 82 தலைப்புகளில் 240 யோசனைகள் தமிழக அரசுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் சாத்தியமானவற்றை மார்ச் 15ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ள தமிழக அரசின் வேளாண் நிதிநிலை அறிக்கையில் சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் மொத்த நிதிநிலை அறிக்கை மதிப்பில் 25 விழுக்காடு வேளாண் துறைக்கு ஒதுக்கப்பட வேண்டும். அனைத்து விளைபொருட்களையும் அரசே கொள்முதல் செய்வதை கட்டாயமாக்க சட்டம் இயற்ற வேண்டும். நெல்லுக்கு கொள்முதல் விலையாக 3500 ரூபாயும் கரும்புக்கு 5000 ரூபாயும் வழங்கப்படும். கொள்முதல் வாரியத்துக்கு 6000 கோடி ரூபாய் மானியம் வழங்கப்படும். நியாய விலை கடைகளில் நாட்டு சர்க்கரை, சமையல் எண்ணெய்கள் மானிய விலையில் வழங்கப்படும். பருப்பு, எண்ணெய் வித்து உற்பத்தியை பெருக்க சிறப்பு திட்டம் வகுக்கப்படும். வேளாண் திட்ட ஆணையம் அமைக்கப்படும். வனவிலங்குகள் தாக்கி உயிரிழப்போருக்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும். பயிர் காப்பீட்டுக்கென புதிய நிறுவனத்தை தமிழக அரசே தொடங்கும். வேளாண் துறையில் 50 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்தப்படும். உழவு, நடவு, அறுவடை எந்திரங்களுக்கு கூடுதல் மானியம் வழங்கப்படும். காவிரி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் 9 மாவட்டங்களுக்கு விரிவாக்கம் செய்யப்படும். சிப்காட் தொழிற்பேட்டைகளுக்கு நிலங்களை கையகப்படுத்த தடை விதிக்கப்படும். தோட்டக்கலை பரப்பை அதிகரிக்க சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும். காவிரி தருமபுரி உபரி நீர் திட்டம், அரியலூர் சோழர் பாசன திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டப்படும். வேளாண் திட்டங்களுக்கு நிதி திரட்ட சிறப்பு வரி விதிக்கப்படும். 10,000 கோடி ரூபாயில் நொய்யலாறு மீட்பு திட்டம், கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் செயல்படுத்தப்படும். காவிரி குண்டாறு இணைப்பு திட்ட பணிகள் வழக்கை மீறி தொடரும். 1 லட்சம் கோடியில் நீர்ப்பாசன திட்டம் செயல்படுத்தப்படும். மணல் குவாரிகள் மூடப்படும். புதிய தோட்டக்கலை பல்கலைக்கழகம் அமைக்கப்படும். வேளாண் கல்விக்கு 3 புதிய பல்கலைக்கழகங்கள் நிறுவப்படும். திண்டிவனத்தில் வேளாண் கல்லூரி அமைக்கப்படும். 4 மாவட்டங்களுக்கு ஒரு வேளாண் கல்லூரி அமைக்கப்படும். கூட்டுறவு வங்கிகள் மூலம் 20,000 கோடி மானிய கடன் வழங்கப்படும். பால் உற்பத்தி இரட்டிப்பாக்கப்படும். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மூலம் 150 நாட்களுக்கு வேலை வழங்கப்படும். தமிழ்நாட்டில் பசுமை பரப்பை அதிகரிக்கும் நோக்குடன் அடுத்த 5 ஆண்டுகளில் 300 கோடி மரக்கன்றுகள் நடப்படும் என்றும் இத்திட்டத்திற்கு பசுமை தமிழகம் என்று பெயரிடப்படும் என்று பாமகவின் வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.